ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பசங்க வந்து ஸ்கூலுக்கு காலையில கிளம்பி போயிட்டாங்கன்னா அதோட அவ்வளவுதான். Four o'clock four thirty இதான் அவங்களோட டைம். ஹஸ்பண்ட் காலையில கிளம்பிட்டாரு அப்படின்னா ஒரு நைன் ஓ கிளாக் கிளம்புவாரு, திருப்பி அதே நைன் ஓ கிளாக் நைட் வருவாரு. இடைப்பட்ட டைம்ல எனக்கு ஒரு கட்டத்துல என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நம்ம தனிமையில இருக்கோம், அதிகமான தனிமையில இருக்கோம். முன்ன வந்து குழந்தைங்க வந்து சின்ன பிள்ளையா இருப்பாங்க, அதனால நம்மளையே சுத்தி சுத்தி வருவாங்க, நம்ம ஒரு ஆக்குபைடா இருப்போம். அதனால நம்மளுக்கு வீட்டு வேலை பிளஸ் குழந்தைங்க அப்படியே பேம்பரிங், அப்படியே பிள்ளைங்க நம்ம பின்னாடி சுத்திக்கிட்டு இதை கூட அதை கூட கேட்டுட்டு இருக்கோம். சோ ரொம்பவே ஆக்குபைடா இருக்கும், நம்மளுக்கு நிக்க கூட நேரம் இருக்காது, திங்க் பண்ண கூட நேரம் இருக்காது, அப்படி இருக்கும். அப்படியே ஒரு தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் அப்படியே நீங்க போங்களேன், உங்களுக்கு என்ன தெரியுமா ஆகும், ஒரு தனிமை வந்துரும். அந்த மாதிரிதான் எனக்கு வந்துச்சு. இப்ப சென்னையில இருக்கேன். அது மாதிரி நானு சென்னையில இருந்தோம் அப்படின்னா பக்கத்துல ஏன் நீங்க பேசலாமே, எல்லாரும் கூடயும் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாமே அப்படின்னு கூட நீங்க சொல்லலாம். அது வந்து இது கிடையாது. நீங்க வாண்டடா போய் ஒருத்தவங்க வீட்டுக்கோ அல்லது வாண்டடா ஒரு ஃப்ரெண்டையோ நீங்க வந்து உருவாக்கி பாருங்க, அப்ப எப்படி தெரியும் அது எப்படி நினைப்பாங்க சிலர்லாம் அப்படின்னா, இப்ப இருக்க காலகட்டத்துல வந்து ஐயோ இந்த அம்மா எதுக்கு வந்து பேசுது, இந்த அம்மாவா எதுக்கு வந்து பேசுது, ஏதாவது இருக்குமோ, ஐயோ திருடுறதுக்கு இது பண்ணுவாங்களோ, இப்படிலாம் பல விஷயங்கள் வந்து நடக்கக்கூடிய உலகத்துல நடக்கக்கூடிய விஷயத்த வச்சு இந்த மாதிரி எல்லாம் இருக்கு. ஓகேங்களா? அப்படி இருந்தும் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அதை சொல்லல நானு. பட் எத்தனை நாள் இது மாதிரி நம்ம ட்ரை பண்ண முடியும்? ஓகேங்களா? அதனால காலையில ஆரம்பிச்சோம் அப்படின்னா, அவங்க எல்லாம் கிளம்பி போனதுக்கு அப்புறம் வீடு வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு பதினோரு மணிக்கு பதினோரு மணிக்கு ஆரம்பிச்சோம் அப்படின்னா எனக்கு இடைப்பட்ட நேரம் வந்து அப்படியே எனக்கு ஒரு லென்த்தி ஹவர்ஸ் மாதிரி போணுச்சு. சரிங்களா? அப்ப நான் எப்படி அப்ப நான் எப்படி ஃபீல் பண்ணேன் அப்படின்னா, என்னது இது, நம்ம இப்பவே இவ்வளவு தனிமையை நம்ம வந்து ஃபேஸ் பண்றோம், இது என்ன கொடுமையா இருந்துச்சு எனக்கு வந்து. அப்படி ஒரு நான் ஃபீல் பண்ணேன். எவ்வளவு நேரம் வந்து சோசியல் மீடியா இந்த மாதிரி எவ்வளவு நேரம் நம்ம ஸ்பெண்ட் பண்ண முடியும், எவ்வளவு நேரம் ஒருத்தவங்கள்ட்ட போன்ல பேச முடியும், யோசிச்சு பாருங்க. உங்களுக்கா மனசுக்குள்ள வந்து தனிமையில இருந்தாலும் உங்களுக்குள்ள வந்து ஓகே அப்படின்னு ஒரு அந்த ஒரு இது தோணணும் தெரியுங்களா? அப்படி எனக்கு ஃபீல் ஆகல கொஞ்ச நாள் வந்து. அதுக்கு முன்னாடி அப்படி இல்லை, இப்போ கொஞ்சம் ஏஜ் ஆக ஆக அந்த மாதிரி தோணுச்சு. அப்போ வந்து திருப்பி நம்ம என்ன பண்ணுவோம், ஹஸ்பண்ட் நமக்கு வந்து நல்லது நடந்தாலும் சரி கெட்டது நடந்தாலும் சரி, நமக்கு இருக்கிற ஒரே தீர்வு ஹஸ்பண்ட். உடனே அவங்களுக்கு போன் பண்ணி அவங்களோட வேலையிலையும் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரிலாம் எனக்கு கஷ்டமா இருந்தது. ஏன்னா என்ன பண்ண முடியும், நம்ம அவங்கள்ட்ட தான் சொல்ல முடியும் உண்மையான இதை. சிலர்கிட்ட சொல்லலாம், சிலர் வந்து எப்படி எடுத்துக்குவாங்கன்னு தெரியாது அப்படின்ற மாதிரி. அப்ப என்ன பண்ணுவேன், சரி ஓகேமா, இது எதுக்கு இதுக்கு எதுக்குமா ஃபீல் பண்ற அப்படின்னு அவங்களும் என்ன முடிஞ்ச அளவுக்கு இது பண்ணுவாங்க. சோ இப்படியே போயிட்டு இருந்தது. சரி நான் யோசிச்சேன். அப்பதான் நான் வந்து இந்த நான் அந்த ரூம்லயே தான் இருக்கேன், அந்த பெட்ரூம்லயே தான் இருக்கேன். நான் வந்து பேசுறேன், அந்த ரூம்ல இருக்கக்கூடிய ஒரு இயற்கை பிரபஞ்சம் அதுட்டு நான் கன் கன்வர்ஸ் பண்றேன், அவங்கள்ட்ட வந்து பேசுறேன். பிரபஞ்சமே, நான் எனக்கு எதுக்கு இந்த மாதிரி ஒரு கஷ்டம் அப்படின்ற மாதிரி நான் என்னெல்லாம் எனக்கு மனசுல தோணுதோ, எனக்கு நான் வந்து தனிமையே ஃபீல் பண்ணக்கூடாது, எனக்கு வந்து நீ என்ன இது பண்ணுமோ அப்படின்ற, நமக்கு இப்ப கடவுள்கிட்ட எப்படிலாம் நம்ம ப்ரே பண்ணுவோம் அந்த மாதிரி இயற்கையே பிரபஞ்சமே அப்படின்னு சொல்லி நான் அந்த விஷயத்துக்காக ரொம்பவே வந்து இது பண்ணி கேட்டேன். அதுக்கப்புறம் தான் இன்னும் அது நேத்து கேட்டேன் உடனே இன்னைக்கு நடந்துருச்சு அப்படின்றது கிடையாது. அதுக்கப்புறம் தான் ஆக்சுவலி நான் யூடியூப் சேனல் எப்பவே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆனா வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்காக யூடியூப் சேனல் சிலர் ஸ்டார்ட் பண்ண மாட்டாங்க. சும்மா நம்ம மிச்ச சேனல்ஸ் எல்லாம் பாக்கணும்னா கூட நம்ம யூடியூப் ஸ்டார்ட் பண்ணாதான் நம்மளால இது பண்ண முடியும். அப்படி நாங்க வீடியோஸ் நாங்க போடல. இப்போ ஒரு டூ மந்த்ஸா தான் நான் வீடியோஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்கேன். அப்போ நான் அந்த அளவுக்கு இப்போ ஆக்குபைடா இருக்கேன். எப்படின்னா அது எதுக்காக அப்படி அந்த கிளிக் ஆனிச்சு, அந்த யூடியூப் ஸ்டார்ட் பண்ணும் அப்படின்றது எனக்கு தெரியாது.
பட் இப்ப நான் வந்து எப்படின்னா அதுல இருக்கக்கூடிய எடிட்டிங் பண்றதா இருக்கலாம், தம்ப்நெயில் கிரியேட் பண்றதா இருக்கலாம், நான் இந்த மாதிரி பேசி ஒரு வீடியோஸ் போடுறதா இருக்கலாம், ஷார்ட்ஸ் போடுறதா இருக்கலாம், குக்கிங் பண்ணி அதை வீடியோஸ் பண்றதா இருக்கலாம், இப்படின்னு அடுத்தடுத்து நான் பிஸியா இருக்கேன். இது எனக்கு வந்து இது இதுதான் நான் சொல்றேன். எனக்கு அந்த அந்த நொடி அப்படின்ற இத்தனை மணி நேரம் வந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ் வந்து அப்படியே லென்த்தி ஹவரா போன விஷயம் இப்ப எனக்கு எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னா ஃபைவ் மினிட்ஸ் ஐயோ அதுக்குள்ளே பசங்க வந்துட்டாங்களா, ஐயோ அதுக்குள்ள வீட்டுக்கார் வந்துட்டாரா அப்படி எனக்கு தோணிட்டு இருக்கு. சத்தியமா சொல்றேன், எனக்கு அப்படிதான் தோணிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி இருந்த ஃபீலிங்ஸும் இப்ப நான் இதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணதையும் சொல்றேன். நான் சாதிச்சுட்டேன் சாதிக்கல அது வேற விஷயம். ஏன்னா ஸ்டார்ட் பண்ணியே டூ மந்த்ஸ் தான் ஆகுது. ஆனா நான் வந்து ஒரு விஷயத்துல ஆக்குபைடா இருக்கேன் அப்படின்றதும் நான் கேட்ட அந்த தனிமைக்கான தீர்வும் கிடைச்சிருக்கு அப்படின்னு ஒரு தற்காலிகமா அப்படின்னு நான் ஃபீல் பண்றேன். இப்போ மூணாவது விஷயம் ரொம்ப ரொம்ப எங்க வாழ்க்கைய பாதிச்ச விஷயம், அதுவும் இப்ப நடந்த விஷயமே தான். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆபீஸ்ல அவங்களுக்கு ஒரு பிரச்சனை, ஓகேங்களா? சோ பிரைவேட் ஜாப்ல தான் இருக்காங்க. சோ பிரைவேட் ஜாப்ல ஏதாவது நம்ம எடுத்து கேட்டோம்னா என்ன செய்வாங்க அப்படின்றது எல்லா பிரைவேட் ஜாப்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்க எல்லாருக்குமே அந்த அனுபவம் இருக்கும். ஏதாவது நம்ம சைட்ல இருக்கக்கூடியது எதுலுமே தப்பு இல்லைன்னா கூட நீங்க வந்து ஏதாவது ஒண்ணு கேட்டீங்க அப்படின்னா அவங்க என்ன ஆக்ஷன் எடுப்பாங்க அப்படின்றது பலருக்கு தெரிஞ்ச விஷயம். சோ உனக்கு வந்து இங்க ஜாப் கிடையாது, வேணும்னா நீ வந்து ஹைதராபாத் வேணும்னா வந்து நீங்க ஹைதராபாத் போங்க, இங்க வந்து உனக்கு சிட்டிங் பிளேஸ் கிடையாது அப்படின்னு ஒரு கட்டத்துல சொல்லிட்டாங்க. சரிங்களா? அது போயிட்டு இருக்கு ப்ராசஸ் ப்ராசஸா. நான் சில விஷயங்கள் வந்து ஸ்கிப் பண்ணி தான் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா அது வந்து அபிஷியல், நான் அந்த விஷயத்த அதிகமா ஷேர் பண்ண முடியாது. ஹைதராபாத் போயிருங்க, வேணா அங்க உங்களுக்கு வேணா பிளேஸ் இருக்கு, பட் இங்க கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு ஒரு டூ மந்த்ஸ் டைம் கொடுத்துட்டாங்க. சரிங்களா? ஆல்ரெடி அப்படியே ஒன் மந்த் போகுது. வேற ஜாப் ட்ரை பண்றாங்க, அதுலயும் நம்ம எதுவுமே கிளிக் ஆகல. இன்டர்வியூ அட்டன் பண்றாங்க, எதுவுமே கிளிக் ஆகல. அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, இது கிட்டத்தட்ட இந்த டே அவங்க சொன்ன அந்த கடைசி டேஸ் வந்து நெருங்கிக்கிட்டு இருக்கு. என்ன செய்யறதுன்னே ஒண்ணுமே தெரியல. அதே பிரபஞ்சம், அதே என்னோட தனிமைக்கு நான் தீர்வு கிடைச்சது கொடுத்தது இல்லையா, அது நல்லதோ கெட்டதோ பட் எனக்கு கொடுத்தது பாத்தீங்களா, அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட திரும்பவும் நான் பேசுறேன். பிரபஞ்சமே நீ தான் எனக்கு வந்து இதுக்கு சரியான தீர்வு கொடுக்கணும், இது எதனால நடக்குது என்னன்றது தெரியாது.